தற்போது நான் இருக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஆலப்பாக்கம், அதாவது பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய ஆலப்பாக்கம் பகுதியில் இருக்கிற மேட்டுக்குப்பம் அப்படின்ற பகுதியில் தான் இருக்கேன். நீங்கள் இப்போ எனக்கு இடதுபுறமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ மணி பாருங்கள், சரியாக பதினொன்று முப்பது தான் ஆகுது. இப்போயும் ஒயின் ஷாப் வந்து திறந்து கிடக்கு. இங்கே விசாரணை கேட்டப்போ இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே நீங்கள் எந்த நேரம் வந்தாலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கடையில் வந்து ஒயின் ஷாப்பில் சரக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய அந்த மதுவானது நூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் வந்து விற்க விற்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப் இப்போ நம்ம இந்த கடையில் விற்பனை நடந்துட்டு இருக்கதா நான் நேரடியாக உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். நம்ம ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் அவர்கள், இது பிரபா அவர்கள் உங்களுக்கு காட்டுவார். அந்த காட்சியை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். இந்த இடம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆலப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மேட்டு மேட்டுக்குப்பம் ஆலப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் இருக்கும். நீங்கள் நேரடியாக போய் பார்க்கலாம். இப்போது இப் இன்னமும் இந்த இடத்துல இப்போ விற்பனையானது நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இந்த கா காட்சியை பார்க்கலாம். இதுக்கு மேலே வந்து அந்த மது இதுவோட பார் இருக்குது, பாருங்கள். நேரடியான காட்சிகள் பாருங்கள், விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே வாங்கி இது பண்ணுறது பார்க்கலாம். அதோ நடந்துகிட்ருக்கு. மணி பதினொன்றரை மணி தான் ஆகுது. ஆனால் இந்த இன்னமும் இந்த மதுவானது விற்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் குடிச்சிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் தைரியமாக பார்க்கலாம் இந்த காட்சிகளை, நேரடியான காட்சிகள் இது. அதாவது அரசு வந்து பன்னிரெண்டு மணி அளவு தான் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த நேரத்துலையும் இந்த மதுவானது இங்கே விற்கப்படக்கூடிய இந்த காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் இப்போது இங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. தேவேந்திரன், இந்த காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். சரியாக மணி பதினொன்று முப்பது மணி ஆகுது. இந்த நேரத்தில் இப்போது இங்கே வந்து மதுவானது விற்கப்பட்டு வருகிறது. நீங்கள் இங்கே எத்தனை நாளாக இங்கே வாங்கிட்டு இருக்கீங்க? என்ன டைம்லாம் உங்களுக்கு இங்கே மது கிடைக்குது?
சார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கும்.
எவ்வளோ ரேட்டில் விற்கிறாங்க அது முதல்ல சொல்லுங்கள்.
ஒரு குவார்ட்ரு நூற்றி முப்பது ரூபா. ஒரு குவார்ட்ரு நூற்றி முப்பது ரூபா.
சாதாரணமாக விலை எவ்வளோ? இந்த
தொண்ணூறுரூவாயில இருக்குது, நூறுரூவாயில இருக்குது. அவ்வளோதான்
இது எந்த நேரமும் இருக்குமா இல்லை குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் விற்கிறாங்களா? பன்னெண்டு மணி தான் கடை திறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ மணி பார்த்தீங்கன்னா பதினொன்று தான் ஆகுது. இது மாதிரி எப்பயுமே இந்த மாதிரி தான் இருக்காங்களா எப்படி?
சார். நீங்கள் இப்போ பேட்டி எடுக்கிறது பார்த்தா அவங்க என்கிட்ட தகராறு வந்துடுவாங்களா சார்? நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க, நான் சொல்கிறது வந்து தப்பு இல்லை. ஏன்னா இருந்தாலும் என்கிட்ட தகராறு வந்துடுவாங்க, அது நம்ம சொல்லக்கூடாது. கேட்டிங்களா? எல்லா துறைக்கும் இது எல்லாமே, எல்லா துறைக்கும் எல்லாமே தெரியுது, தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. அதில் வந்து மக்கள் வந்து இது வந்து மெண்டல் மாரி ஆயிடுச்சு, சாப்பிட்டு சாப்பிட்டு மெண்டல் மாரி ஆயிடுச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
அதாவது தேவேந்திரன் அவர் பதிவு செய்தது பார்த்தீங்கன்னா இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இந்த கடையில் வந்து கிடைக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரடியான காட்சியை பார்க்கலாம். பதினொன்று மணி தான் ஆகுது. இப்பயும் வந்து இந்த மதுவானது விற்கப்பட்டு வரக்கூடிய இந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தொண்ணூறு ரூபாயிலிருந்து நூ தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்படக்கூடிய அந்த மதுவானது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து விற்கப்படுவதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் விற்பனை வந்து தடுக்க முடியாது, அரசுக்கும் தெரியும் இந்த விஷயன்ற மாதிரி அவர் பதிவு பண்ணியிருக்கார். தேவேந்திரன், இருக்கக்கூடியவர்கள் இப்போ ஒவ்வொருத்தராக கிளம்பக்கூடிய ஒரு காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
இங்கே வந்து இப்போ தான் போலீஸார் வந்து வரதா வந்து இங்கே இருக்கக்கூடிய கடைக்காரர் வந்து சொல்லி எல்லாரையும் அனுப்பிட்டு இருக்காரு. ஸோ அந்த காட்சியின் அடிப்படையில் தான் தற்பொழுது இங்கே எல்லாரும் வெளியே போயிட்டுருக்காங்க. அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இப்போ போலீஸார் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வரப்போகிறதா சொல்லப்பட்டு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக இப்போ எல்லாரும் வெளியே போயிட்டுருக்காங்க. இதுக்கு முன்பாக இவர்கள் வந்து இங்கே வந்து ரெகுலராக இவங்க வந்து சாப்பிட்டுட்டு போகிறதாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. போலீஸார் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே வர இருக்கிறதா சொல்லப்படுது. இதன் காரணமாகவே இங்கே இருக்கக்கூடியவர்கள் தற்பொழுது இந்த கடைகளை அடைக்கக்கூடிய ஒரு காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் அரை மணி நேரம் கழித்து திறக்க வேண்டிய இந்த கடையானது இரண்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வருகிறது என்பது தான் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது பாரில் வேலை செய்யக்கூடிய இருக்காரு. இப்போ இந்த டைமில் விற்கிறதுக்கு உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா, எதுக்காக விற்கிறீங்க இந்த டைமில்?
நான் வேலை சப்ளை பார்க்குறேன் சார்.
சரி, இது ரெகுலராக விற்கிறதுக்கு யார் உங்களுக்கு பன்னெண்டு மணி கடை திறக்கணும்னா நீங்கள் எப்படி பதினொன்றைக்கெலாம் இவ்வளோ?
அது ஓனர் ஓனருக்கு தான் தெரியும். நம்ம வேலை பார்க்குறோம், நமக்கு என்ன தெரியும்? நம்ம வந்து அன்னாட அன்னாட காட்சி சரியா?
சரி,
நம்ம வந்து ஒரு நூறுரூவா நம்ம சம்பாதிச்சா நம்மளுடைய இப்போ இது பண்ண முடியும். நம்ம ஓனர் இது கண்ட்ரோலாக அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார்.
அவர் என்ன பண்ணுறாரு? அவர் பேர் என்ன?
யார் பேர் சார்?
ஓனர் பேர் என்ன?
ஓனர் பேர் தெரியாது. நான் வந்து மூணு நாள் ஆச்சு கடைக்கு வந்து.
சரி, இது எத்தனை நாளாக நீங்கள் எத்தனை மணி வரைக்கும் இந்த மாதிரி சரக்கு அடிக்கும்? இன்றைக்கேட்டு இல்லை, இது ரெகுலராக நடக்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இந்த கடையில் எப்போன்னு தெரில, மற்ற கடையிலலாம் எப்போதும் போல் நார்மல் தான். ஒயின் ஷாப் எப்போ ஓப்பனாக அப்போ தான்.
இந்த கடை நீங்கள் எப்போத்துலேருந்து? நான் பதினொன்றரை மணி தான் ஆகுது. ஆனால் இதுக்கு முன்பாகவே திறந்த மாதிரி இருக்கு.
நான் ரெண்டு நாள் ஆச்சு இந்த கடைக்கு வந்து.
சரி, எத்தனை மணிலேருந்து திறக்கிறீங்க அதை சொல்லுங்கள். டைம் மட்டும் சொல்லுங்கள்.
எது இந்த கடையா? கடை ஒயின் ஷாப் ஓப்பனா? ஒயின் ஷாப் ஓப்பன்.
பன்னெண்டு மணிக்கு திறக்கிறதுங்க. ஆனால் மணி பதினொன்றரை தான் ஆகுது, பதினொன்றரை மணி தான் ஆகுது.
இங்கே அங்கிட்டு போங்க.
இப்பயே திறந்து வச்சிருக்காங்களே. இந்த ரெண்டு நாளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எத்தனை மணிலேருந்து நடக்குதுன்னு சொல்லுங்கள்.
நான் வர்றது பதினோரு மணிக்கு தான் சார் வருவேன்.
அப்போ பதினோரு மணிலேருந்து ஓடிட்டு இருக்கு.
பதினோரு மணிக்கு தான் நான் வருவேன்.
தேவேந்திரன் தற்பொழுது அவர் பணியாற்றக்கூடிய ஒரு இரண்டு நாட்கள் தான் இங்கே வேலை செய்யறேன்னு சொல்கிறாரு. ஆனால் பன்னிர பதினோரு மணிலேருந்தே கடைகள் திறக்கப்படுறதா அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த காட்சியை நீங்கள் நேரடியாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும்.
இருக்கக்கூடிய நிலைமை புரி
பதினொன்று மணின்றது மட்டும் இல்லை, இங்கே நீங்கள் இருபத்தி நான்கு மணி நேரம்.
பாலாஜி, அங்க இருக்கக்கூடிய நிலைமை புரிகிறது. இவங்களை வெளியே போக சொல்லி அங்க ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு. அவர் என்ன விஷயங்களை தெரிவிக்க விரும்புறாரு? அவர்கிட்ட உங்களால தொடர்பு கொள்ள முடியுமா? இவரை வெளியே போங்க, பேசாதீங்கன்னு சொல்லி பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வெள்ளை சட்டையை அணிந்த நபர் ஒருவர் பேசிட்டு இருந்த காட்சிகளை பார்க்க முடியுது. அவர்கிட்ட ஏதாவது தொடர்பு கொள்ள முடியுமா? அவர் யார்? அவர் ஏன் இவர்களை எல்லாம் வெளியே போக சொல்லி தற்பொழுது உள்ள இருக்கக்கூடிய கதவை சாத்துறாங்க? அங்க இருக்கக்கூடிய நிலைமை பதிவு செய்யுங்க பாலாஜி.
அண்ணா இங்கே வாங்க, அண்ணா இங்கே வாங்க, அண்ணா இல்லை இங்கே வாங்க. எது கதவு மூடுறீங்க? அது நீங்கள் பன்னெண்டு மணிக்கு மூடி இருக்கணும்ல. ஆ, பன்னெண்டு மணிக்கு திறக்கிறது இப்போ திறந்துருக்கீங்களே. தேவேந்திரன் அவர் எதுவும் பேசாமல் போயிட்டார். அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளை விரட்டினார். இப்போ வந்து கதவு மூடி பன்னெண்டு மணிக்கு வாங்கன்னு சொல்லி நம்மகிட்டே சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் பதினோரு மணிக்கே இங்கே இருக்கக்கூடிய விற்பனையை அவர் தொடங்கியிருக்கிறாரு. ஆனால் இப்போ நம்மளே அவர் பன்னெண்டு மணிக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காரு தேவேந்திரன்.